அடியே செல்லம்மா, கண்மூடி காத்திருக்கிறேன். தூங்கிவிட்டாயா என என்மேல் விழு, அசதியா என சோம்பல் முறி. கொடியாகப் படர்ந்து என் கவலைகளை சுருட்டு. உன் பூமேனியால் இறுக்கி என் சிந்தனைகளை சிதறடி. விரிந்து கிடக்கிறது என் சோகம். வா, மலைப்பாம்பாக என்னை பின்னிக்கொள். விரிந்து கிடக்கிறது என் சோகம். வா, மலைப்பாம்பாக என்னை பின்னிக்கொள். என் புலம்பல்களை வாயோடு வாய் வைத்து விழுங்கு. உன் இதழ்களின் வன்முறையில் என் மனம் சமாதானமாகட்டும். சில்லிட்ட என் கண்களை உன் மார்பு சூட்டில் அடைகாத்துக்கொள். சில்லிட்ட என் கண்களை உன் மார்பு சூட்டில் அடைகாத்துக்கொள். தழுவும் கைகளால் என்னை விட்டு நழுவட்டும் துயரம். என் சுமை குறைய நீ கொஞ்சம் பாரமாகு. என் சுமை குறைய நீ கொஞ்சம் பாரமாகு. நமக்கிடையில் காற்றுக்கென்ன வேலை? எனக்குள் உன்னை வை. அச்சம் வெளிச்சம் கேட்கிறது. வேண்டாம், உனக்குள் என்னை புதை. சஞ்சலம் என்னை தேடிக்கொண்டிருக்கிறது. சஞ்சலம் என்னை தேடிக்கொண்டிருக்கிறது. உன் விழிகளுக்குள் என்னை அடைத்து விடு. என் நிம்மதியை தொலைய விடாதே. என்னை நன்றாக போர்த்திக்கொள். அடியே செல்லம்மா, நீ என் ஆரோக்கியத்தின் குறியீடு, என் மெய்ரசிக்கும் ஆடை. வா, என்னை கொஞ்சம் சாகடித்து புதியதாக பிறக்கவை. வா, என்னை கொஞ்சம் சாகடித்து புதியதாக பிறக்கவை. நீ என் சுகம் காக்கும் இறை கொடையல்லவா? புறமுதுகு காட்டி நீ காணும் வெற்றியை உன் கைப்பிடிக்குள் வைத்து ரசிக்கிறது என் தோல்வி.
உன் உடல் உரசி உயிர் உருகும்போது அணைப்பதற்கு என் தோல்வியைத்தானே நீ உடுத்திக் கொள்கிறாய். உன் உடல் உரசி உயிர் உருகும்போது அணைப்பதற்கு என் தோல்வியைத்தானே நீ உடுத்திக் கொள்கிறாய். வல்லினம் இடையினத்தோடு சேர்ந்து மெல்லினமாவதும், வல்லினம் இடையினத்தோடு சேர்ந்து மெல்லினமாவதும், இடையினம் தாங்கிய மெல்லினம் வல்லினமாவதும் இலக்கணம் மீறிய கவிதைதானே. என் உயிர் தீண்டிய உன் மெய்யும், என் உயிர் தீண்டிய உன் மெய்யும், உன் மெய் தூண்டிய என் உணர்வும் என் தோல்விகளுக்குள் தானே உன் வெற்றியை வைத்திருக்கிறது. தளராத முயற்சியாக உன்னை வெற்றியடைய வைக்க போராடும் என் காதலுக்கு நீ தோல்வி என்றே சொல்லிக்கொள். தேன் சிந்தும் பூக்கள் தீவார்க்கும் அழகைக்கான, தேன் சிந்தும் பூக்கள் தீவார்க்கும் அழகைக்கான திமிர் பிடித்த அக்கறை வாங்கிக் கொள்ளும் சுகமான இம்சை தோல்வி. பார்க்கிறாய், நான் மேகத்தை துடைக்கிறேன். சிறகு விரிக்கிறது நம் உணர்வுகள். விழிகளின் மொழியில் நாம் எழுதும் கவிதையை வாசிக்க அகராதியை புரட்டி புரட்டி சோர்ந்து போகிறது நம்மை சேர்த்து வைத்த காதல். விழிகளின் மொழியில் நாம் எழுதும் கவிதையை வாசிக்க அகராதியை புரட்டி புரட்டி சோர்ந்து போகிறது நம்மை சேர்த்து வைத்த காதல். உனக்கும் எனக்குமான ஈர்ப்பு விசையில் சிக்கித் தவிக்கிறது அது. ஊடுருவும் உயிர்கள் சல்லாபத்தில் மிதப்பதில், ஊடுருவும் உயிர்கள் சல்லாபத்தில் மிதப்பதில் துக்கம் கூட தூக்கம் கேட்கிறது என்றே காதலிடம் புகார் அளிக்கிறது சோதனைகள். சண்டைகளை சமாதானப்படுத்தியே பழக்கப்பட்ட காதல், சண்டைகளை சமாதானப்படுத்தியே பழக்கப்பட்ட காதல் தனக்கு வேலை கேட்டு நம் சண்டைக்கு விண்ணப்பம் இடுகிறது.
நம் புரிதலை காணச் சகிக்காமல் கர்வம் விழிகளின் கதவடைக்கிறது. நம் புரிதலை காணச் சகிக்காமல் கர்வம் விழிகளின் கதவடைக்கிறது. தற்பெருமையை வரவிடாமல் அகந்தை இமைகளுக்குள் தாழ் போடுகிறது. நாட்டாமைக்கு நாம் அழைக்காத போது எனக்கென்ன வேலை என்று நம்மை விட்டு செல்வதாக சொல்கிறது காதல். நீ சண்டை போடுவதாக நடி, நான் சமாதானப்படுத்துவதாக நடிக்கிறேன். நீ சண்டை போடுவது போல் நடி, நான் சமாதானப்படுத்துவது போல் நடிக்கிறேன். நம்மை விட்டால் பெருமையாக சொல்லிக்கொள்ள இந்த காதலுக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? நம்மோடு அதுவும் வாழ்ந்துவிட்டே போகட்டும் செல்லம்மா. அடியே செல்லம்மா, சோர்ந்து போயிருக்கிறேன். உன் பார்வையால் என்னை போர்த்து. அடைகாத்த இன்பம் ஆடைகாக்க வேண்டுமா என்ன? நம்பிக்கையை தேடுகிறேன். என் மேனி எங்கும் உன் விரல்களால் கோலமிட்டு அவைகளுக்கு வரவேற்பு செய். என் உற்சாகம் தொலையலாமா? உன் கைகளால் என் மேனி எங்கும் தேடி அதை கண்டுபிடித்துத்தா. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளைக் கொடு. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளைக் கொடு. மேனியில் உருளும் உதடுகளால் அவை பொசுங்கி போகட்டும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். அழுத்தம் கொடு, மகிழ்ச்சி என மனம் திருத்தம் பெறட்டும். புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. வா, என் மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று. ஆழத்தில் புதைத்து அடங்காத திமிரை வலுவிழக்கச் செய். புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. வா, என் மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று. ஆழத்தில் புதைத்து அடங்காத திமிரை வலுவிழக்கச் செய். துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா. நம் வியர்வையில் மூழ்கி ஆனந்தத்தோடு ஆசை கரை ஒதுங்கட்டும் செல்லம்மா.
எதிர் எதிரே நீயும் நானும் நிற்கும் போதெல்லாம் வானம் மெத்தையாக முடியாமல் கலங்கி விடுகிறதாம். ஒரு மழையோ காற்றையோ நம்மை தழுவ அனுப்பி வைத்து நம் காதலை சமாதானப்படுத்திவிட்டே அமைதி அடையுமாம். ஏன் அப்படி? எதிர் எதிரே இருந்தால் கட்டிப்பிடிக்க வேண்டுமா? கலவி காண தோன்றுமா? வெட்கங்கெட்ட வானம் நம் காதலை ஏன் இப்படி கொச்சைப்படுத்துகிறது என்று கேட்கவும் செய்தேன். சூரியன் சென்றதும் நிலா வருவதும், நிலா சென்றதும் சூரியன் வருவதும் இயற்கை. அங்கே நிலவாக அவளும் சூரியனாக நீயும் எதிரெதிரே தோன்றும் போது ஒன்றோடு ஒன்றில் மறைக்காமல் எப்படி என்கிறது. ஏன் என்னை சூரியனாகவும் அவளை நிலவாகவும் நினைக்கிறாய் என்றேன். ஏன் என்னை சூரியனாகவும் அவளை நிலவாகவும் நினைக்கிறாய் என்றேன். இரவும் பகலும் பூமிக்கு எவ்வளவு தேவையோ அதுபோல நீங்களும் தேவை. உங்களை காட்டியே நான் காதலை வாழ வைக்கிறேன். ஒரு பகல் பொழுதில் நீங்கள் ஒன்று கூடினால் நான் இரவை எங்கே ஒளித்து வைப்பது என்கிறது வானம். அட, நாம் கூடினாலே இரவென்று இந்த வானத்திற்கு யார் சொன்னது செல்லம்மா? நான் குடையோடு என் செல்லம்மா. எங்கள் காதலை காண நினைத்த காற்று கொடையை பிடுங்க, எங்களை தழுவ நினைத்த மழை எங்கள் காதலிடம் குளிர்காய, மழையும் காற்றும் மையல் கண்டது. இதை பொருட்படுத்தாத நான் மழையானேன், அவள் கொடையானாள். இழுத்தேன், மார்போடு வந்து மோதினாள். எங்களுக்கிடையில் காற்று புகுந்ததாக மழை சிடு சிடுத்தது. இழுத்தேன், மார்போடு வந்து மோதினாள். எங்களுக்கிடையில் காற்று புகுந்ததாக மழை சிடு சிடுத்தது. கன்னத்தில் முத்தமிட்டேன். குறுக்கே விழுந்த மழை என் முத்தத்தை வாங்கிக் கொண்டதாக காற்று இப்போது கிசுகிசுத்தது.
மையல் கண்ட காற்றும் மழையும் எங்கள் காதலின் உற்சாகத்தில் ஊடல் கொண்டது. மையல் கண்ட காற்றும் மழையும் எங்கள் காதலின் உற்சாகத்தில் ஊடல் கொண்டது. இவைகளை சமாதானப்படுத்த நான் மழையை அவளுக்கு கொடுத்தேன், காற்றை எனக்கு கொடுத்தேன். இப்போது அவள் நனைகிறாள், நான் உலர்த்துகிறேன். பிறகென்ன, மழையும் காற்றும் வெட்கத்தோடு குடையை தேடியது. நானும் செல்லம்மாவும் குடையோடு வெட்கத்தை தொலைத்து கொண்டிருக்கிறோம். வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.